மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணத் தொகை நாளையிலிருந்து வழங்கப்பட இருக்கும் நிலையில் டோக்கன் விநியோகிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்றது.
புயலின் தாக்கத்தால் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 6000 ரூபாய் நிவாரண உதவித்தொகை வழங்கப்படும் என முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். இதைத் தொடர்ந்து அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளுடன் அரசாணையும் வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையில் சென்னை மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டங்களிலும், காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய வட்டங்களிலும் நாளை முதல் 6000 ரூபாய் நிவாரண உதவித்தொகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. சென்னை வேளச்சேரியில் நாளை நடைபெறும் நிகழ்ச்சியில் 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் பணியை திரு ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இதனிடையே உதவித்தொகை வழங்கும் பொழுது கூட்ட நெரிசலை தவிர்க்க டோக்கன் வழங்கப்பட்டு உதவித்தொகை வழங்க அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த வியாழக்கிழமை முதல் டோக்கன்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அரிசி குடும்ப அட்டை வைத்திருக்கக்கூடியவர்களின் பெயர் பட்டியல் அடிப்படையில் சரிபார்க்கப்பட்டு தேதி, நேரம் குறிப்பிட்டு டோக்கன் வழங்கப்படுகிறது. நிவாரணத் தொகை உடனடியாக ரொக்கமாக வழங்கப்படுவது பயனுள்ளதாக இருக்கும் என பொதுமக்கள் தெரிவித்தனர்.
ஆனால் இந்த 6000 ரூபாய் எங்களுக்கு ஒரு உதவியாக தான் இருக்கும். இந்த நேரத்துக்கு எங்களுக்கு கொடுத்தது ஒரு எங்கள் கஷ்டத்தை போக்குறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். கார்டில் இருக்கிற நம்பர் எழுதிட்டு ஃபோன் நம்பர் எழுதின்னு சைன் வாங்கின்னு கொடுக்குறாங்க.
நாங்கள் கார்டு எடுத்துகிட்டு வந்து காமிச்சோடனே டோக்கன் கொடுத்துட்றாங்க. இது எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வெள்ளத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மிக்ஜாம் புயலால் 2 நாட்களுக்கு மேல் வெள்ளம் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவர்களின் நிவாரண நிதி பெற தகுதியானவர்கள் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை குடும்ப அட்டைதாரர்கள் வெள்ள பாதிப்பு விவரங்கள் பற்றிய கேள்விகள் அடங்கிய படிவத்தை பூர்த்தி செய்து வங்கி கணக்கு விவரங்களை உரிய ஆவணங்களுடன் தாக்கல் செய்து நிவாரணம் பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.